அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபு. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி வீடியோ எடுக்குன்னே ஐடியாவே இல்லைங்க. திடுதுப்புன்னு ஐடியா வந்துச்சு, வீடியோ எடுத்துட்டோம். நம்ம குட்டையிலே மீன் இருக்குது, நாம்ளே மீன் வளர்த்துட்ருக்கோம். நம்ம குட்டையிலே பசங்க எல்லாருமே சேர்ந்து பசங்களே பிடிச்சி பசங்களே சுத்தம் பண்ணி மசாலா கிசாலாலாம் நாங்களே ரெடி பண்ணி நாங்களே பொரித்து கூட்டாஞ்சோறு மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றதுங்க. மீன் மட்டும் தான் பிடிச்சோம், சாப்பாடு எதுவும் நாங்கள் சமைக்கல. மீனுக்கு இதுக்கு என்னென்ன போட்டோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு முட்டை, ஒரு எட்டு மீன் இருக்கும். ரெண்டு முட்டை, காலிஃப்ளவர் மாவு வந்து நூறு கிராம், அது வந்து ஒம்பது ரூபா. மீன் சில்லி பவுட்ரு வந்து இருபது ரூபா, அது ஒரு நூறு கிராமு. அதை வாங்கிட்டு வந்து போட்டு சாப்பிட்டாங்க, நல்லா இருந்துச்சு. அதுதான் இதுக்கு மசாலாவே, வேறு எதுவுமே போடல. அப்படியே போட்டோம், அப்படியே சாப்பிட்டோம், கிளறினோம், பா பார்த்தோங்க. அடுத்து நாங்கள் என்ன வந்துச்சு, சரி வெறும் மீனை மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்காதே அப்படின்னு நினச்சிட்டு அம்மாக்கிட்ட வந்து சாப்பாடு கேட்டேன். அம்மா இருந்துக்கிட்டு சாப்பாடு இருக்குது அப்படின்னாங்க. நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தோம், சாப்பாடு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு குண்டானோடனே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சாம்பார் வச்சுருந்தாங்க. மொதல் விஷயம் என்னென்னா, மீனுக்கு வந்து மீன் பொரிச்ச மீனுக்கு வந்து சாம்பார் வச்சு சாப்பிட்டீங்கன்னா, சாம்பார் குழம்பு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்பு கூட மீன் பொரிச்சதும் சாப்பிட்லாம். நீங்கள் சாம்பார் கூட வந்து மீனை பொரிச்சது சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். அம்மா வேறு வீட்டில் மாங்காய் மாங்காவும் முருங்காவும் போட்டு சாம்பார் வச்சுருந்தாங்க. நல்லா பிடிச்சிருச்சு. மீன் எல்லாத்தையும் பொரித்து முடிச்சுட்டு நல்லா தலவாழை இலையாக ஒன்று அறுத்துக்கிட்டு வந்துங்க. எல்லாம் நம்ம காட்டிலே தான், எல்லாம் இயற்கையாக செஞ்சது தான். அது சாப்பாடு கூட நம்ம வீட்லேயே நம்ம காட்டிலேயே விளைஞ்ச நெல் தான். நாம்ளே எல்லாம் செஞ்சு நாம்ளே சுத்தம் பண்ணி மீன் எல்லாம் எல்லாம் நிறையா அடுக்கி போட்டு பசங்க ஒரு நாலஞ்சு பேர் தலவாழை இலை தாங்க. இது எப்பயுமே நாங்கள் பார்த்தீங்கன்னா மாதம் ரெண்டு தாட்டியாச்சும் பண்ணிகிட்டு இருப்போம். மாதம் ரெண்டு தாட்டி மூணு தாட்டி பண்ணிகிட்டு இருப்போம். அது இன்னும் முழுசாக ஒழுங்காக வீடியோ எடுக்க முடியல. இனிமேட்டு பண்ணுறத ஃபஸ்ட்லேருந்தே வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுற பாருங்க. சுத்தம் பண்ணுறது, என்னென்ன மசாலா போட்டோம் அதுங்க எல்லாமே நாங்கள் போட்டது இது மட்டும்தான். கிரேவிங் வேறு எதுவுமே போடல. மசாலாவெல்லாம் ஊற வச்சது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருப்போம், அவ்வளோதான். சாம்பார் சாப்பாட்டுக்கு அப்படியே அள்ளி சாப்பிட்டாங்க. அப்படியே சொல்ல சொல்ல சொல்லையா வருது. இது வேறு ஜிலேபி மீனா, டேஸ்ட் நல்லாயிருக்கும். சொல்ல சொல்ல எச்சியே ஊறுதுங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம புட்டு சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சுங்க. பசங்க வேறு இந்த புதுசாக இந்த மசாலாவும் போட்டது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடவே இல்லை. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டிருந்தோம், அப்பயும் நல்லா வந்துருச்சுங்க. சாப்பாடுனா இதுமாரி சேர்ந்து சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும். வாரத்துக்கு மாதத்துக்கு ஒரு ரெண்டு தாட்டி மூணு தாட்டியாச்சும் நாங்கள் இது மாதிரி சேர்ந்து சாப்பிட்ருவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. மீன் அப்படியே வெள்ளையாக, உள்ளே எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு அடசை மட்டும் தான் பசங்க லைட்டாக தெய்ய விட்டானுங்க. அடுத்ததான் ஒன்றுமே தெய்ய விடல, நல்லாயிருக்கு. ஃபுல்லாக மசாலா வச்சு எடுத்து அப்படியே மீன் புட புட அப்படியே சொலையாக வந்துக்கிட்டே இருக்குது. முள்ளெல்லாம் தானாக அப்படியே கீழேயே விழுந்துருது. முள்ளுங்கிற பேச்சே இல்லை. ஏன்னா ஜிலேபி மீனில் நிறையா முள் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அது இருக்கும். நம்ம சாப்பிட்றது ஒழுங்காக சாப்பிட்டா இல்லைங்க. சாப்பாடு பத்தலன்னு சொல்லிட்டு அதுலேயே மறு சாப்பாடு வச்சுருந்தானுங்க. அதை திருப்பியும் போட்டு சாம்பார் எல்லாத்தையும் ஊற்றி சாப்பிட்டா அப்படி இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மீன் ரெண்டரை மீன் வந்துச்சுங்க. நல்லா வேணுங்கிற ஆளுக்கு அப்படியே தலை எல்லாமே சாப்பிட்டு நல்லா இருந்துச்சுங்க. அதை சொல்ல சொல்ல இன்னும் எச்சி வருதுங்க. அது பாருங்க, சாம்பார் சாப்பாட்டுக்கு சொலையாக பிச்சு வச்சு நம்ம சாப்பிட்டா தான் சரி, தனி டேஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா எறா மீனுன்னு சொல்லுவாங்க, விரால்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோ அறநூறுரூவா, அறநூற்றம்பது ரூபா, எழுநூறுவாய்க்கு போவாங்க விரால். இதில் முள்ளே இருக்காது, வெறும் தண்டுவடம் மட்டும் தான் இருக்கும். நம்ம ஆட்டுக்கறி மாதிரியே இருக்கும், கொழுப்பு மாதிரியே இருக்கும். நல்லா இதில் அப்படி நல்லா இருக்குங்க. மீன்லேயே இது ரேட் அதிகம், இது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி.